திருச்சிற்றம்பலம். உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தீர் பருவமதாகவே பாரினில் வந்து மருவி வளர்ந்திடும் மாயையினாலே. அருவமதாவது இங்கு ஆர் அறிவாரே, மாயையினாலே அருவமதாவது இங்கு ஆர் அறிவாரே. தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தை 10 மாதங்களில் வளர்ந்து உருவம் பெறுகிறது. 10 மாத முடிவில் உரிய பருவம் வந்ததும் இப்பூமிக்கு வருகிறது. கருப்பைக்குள் 10 மாதங்கள் தாயால் வளர்ந்த அக்குழந்தை கருப்பையிலிருந்து வெளிப்பட்ட காலந்தொட்டே மாயை என்னும் தாதியினால் மலமயக்க உணர்வுகள் ஊட்டப்பட்டு வளர்க்கப்படுகிறது. இவ்வாறாக மாயையால் கட்டுண்டு மாயையிடம் கட்டுப்பட்டு வினைப்பயனை நுகரும் உயிர்கள் அழியும் உடலின் உள்ளே அழியாத கண்ணுக்கு புலப்படாத உயிர் அருவமாய் இருப்பதை அறிந்து கொள்வதில்லை. அறிந்து கொள்பவர்கள் யார் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.